ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறையிலேருந்து வேலைவாய்ப்பானது அறிவிச்சிருக்காங்க. மொத்தமாக ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு வேக்கன்சியானது தற்போது விட்டிருக்காங்க. உங்களுக்கான ஜாப் லொக்கேஷன் பொறுத்தவரையில் நம்ம தமிழ்நாட்டில் உங்களுடைய சொந்த மாவட்டத்தில் தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் விண்ணப்பிக்கிற மாதிரி டேட்டானது கொடுத்துருக்காங்க. அது என்ன பதவின்னு பார்த்தீங்க அப்படின்னா உதவியாளர் மற்றும் எழுத்தாளருக்கான பதவி தான் தற்போது கொடுத்துருக்காங்க, அறிவிப்பு விட்டிருக்காங்க. உங்களுக்கான மந்த்லி சேலரி பொறுத்தவரையில் இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி நாற்பதுலேருந்து தொடங்கி தொண்ணூத்தாறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தைந்து வரைக்கும் உங்களுக்கு அடிப்படை ஊதியமானது கிடைக்கும். இந்த இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி நாற்பது என்பது ஒரு அடிப்படை ஊதியம் தாங்க. இதில் dearness allowance, house rent allowance, medical allowance and transport அலவன்ஸ்லாம் சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆனது ஒரு அப்ராக்சிமேட்டாக கிடைக்கும். மொத்தமாக ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு காலி பணியிடங்களானது விட்டிருக்காங்க. வாங்க இந்த வேலைக்கான கல்வி தகுதியை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி பொறுத்தவரையில் ten plus two plus three அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது டென்த்து, டுவெல்த்து அப்புறம் ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லா டிகிரியும் வந்து இவங்க கணக்கில் எடுத்துக்க மாட்டுறாங்க. அதாவது சயின்ஸ் குரூப் எடுத்து படித்தவங்க, உதாரணத்துக்கு பிஎஸ்சி, எம்எஸ்சி முடித்தவங்களுக்குலாம் எலிஜிபிள் கிடையாது. அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணால் எலிஜிபிள்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கோஆப்ரேட்டிவ் டிப்ளமோ கோர்ஸ் ஆனது முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வாங்க கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். பல்கலைக்கழகங்களால் வழங்கப்படும் பட்டப்படிப்பிற்கு பதிலாக பதினைந்து ஆண்டுகள் இராணுவத்தில் பணிபுரிந்தவர்களுக்கு இராணுவத்தால் வழங்கப்படும் பட்டப்படிப்பு சான்றிதழ் பெற்றுள்ள முன்னாள் இராணுவத்தினர்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் டென்த்து முடித்து டுவெல்த்து முடித்து பதினஞ்சு வருஷம் வந்து இராணுவத்தில் சர்வீஸில் இருந்திருக்கீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட மிலிட்ரி கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த வேலைக்கு எலிஜிபிள், அப்ளை பண்ணலாம். அடுத்ததான் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்சி, எம்எஸ்சி இந்த டிகிரி எடுத்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள்லாம் எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா டிப்ளமா இன் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் அல்லது சென்னை நடேசன் கூட்டுறவு மேலாண்மை நிலையம் மற்றும் மதுரை கூட்டுறவு மேலாண்மை நிலையம் மூலம் நடத்தப்படும் உயர் கூட்டுறவு பயிற்சி, அதாவது higher diploma in cooperative management, இந்த கோர்ஸ் எடுத்து நீங்கள் அடிஷ்னலாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோர்ஸ் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பிஎஸ்சி, எம்எஸ்சி முடித்தவங்க கூட இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து பின்வரும் பட்டப்படிப்பு படித்தவர்கள் கூட்டுறவு பயிற்சி பெறுவதிலிருந்து விலக்களிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே கீழே கொடுத்துருக்க கோர்ஸ்லாம் நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டிப்ளமா கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ்லாம் நீங்கள் படிக்க தேவையில்லை. அது என்னென்ன கோர்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா வைகுந்த மேத்தா தேசிய கூட்டுறவு நிறுவனம் புனே வழங்கும் முதுநிலை வாணிப மேலாண்மை கூட்டுறவு பட்டம். இந்த பட்டம் பெற்றிருக்கவங்க கூட்டுறவு பயிற்சி பள்ளியால் நடத்தப்படும் கோர்ஸானது படிக்க தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பிகாம் ஆனர்ஸ் கூட்டுறவு, எம்காம் கூட்டுறவு, எம்ஏ கூட்டுறவு, பல்கலைக்கழக மானியக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதேனும் ஒரு பல்கலைக்கழகத்தால் வழங்கப்படும் கூட்டுறவில் முதுகலை பட்டப்படிப்பு, அதாவது பிஏ கூட்டுறவு, பிகாம் கூட்டுறவு, இந்த இவங்கெல்லாம் அந்த கூட்டுறவு பயிற்சியால் நடத்தப்படுகிற கோர்ஸ் ஆனது கம்ப்ளீட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒன்று நோட்டானது ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. பிஏ கூட்டுறவு, பிகாம் கூட்டுறவு படித்து கூட்டுறவு பயிற்சியில் இருந்து விலக்கு கோருபவர்கள் கணக்கு பதவியல், அதாவது book keeping, banking, cooperation, auditing இந்த நான்கு பாடங்களை எடுத்து படித்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த பிஏ கூட்டுறவும் பிகாம் கூட்டுறவும் டிப் டிகிரி முடிச்சிருக்கவங்க நீங்கள் கட்டாயம் வந்து diploma in cooperative management course ஆனது முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்தவரையில் குறைந்தபட்சம் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் அதிகபட்ச வயதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓசி கேட்டகரிக்கு மட்டும், அதாவது ஓசி கேண்டிடேட்ஸ் மட்டும் முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் S C, S T, B C, M B C, D C இந்த கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் வயது வரம்பு முற்றிலும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை வயதாக இருந்தாலும் விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த வேலைக்கான விண்ணப்ப கட்டணம் பொறுத்தவரையில் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் கொடுத்துருக்காங்க. அதாவது ஆதி திராவிடர், பழங்குடியினர், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள் இவங்களுக்கெல்லாம் இரநூத்தி ஐம்பது ரூபா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் ஆனது சொல்லியிருக்காங்க. அதே மற்ற பிரிவை சேர்ந்தவர்களுக்கு ஐநூறுரூபாய் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் ஆனது சொல்லியிருக்காங்க. அடுத்து தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுத்து தேர்வு இருக்கும், நேர்காணல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்வில் இரநூறு கேள்விகள் வந்து கேட்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுவும் அப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்ஜெக்டிவ் டைப் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கேள்விக்கு நான்கு பதில் கொடுத்துருவாங்க. அந்த நான்கு பதிலில் என் எது சரியான பதில் அப்படின்னு நீங்கள் தேர்ந்தெடுத்து எழுதுகிற மாதிரி இருக்கும். அந்த இரநூறு கேள்விக்கு நூற்றி எழுபது மதிப்பெண்கள், நூற்றி எண்பது நிமிடங்கள் தேர்வு நேரமானது இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் இன்டர்வியூ வைக்கிறாங்க. இந்த எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி இன்டர்வியூ ஆனது வைக்கிறாங்க. எழுத்து தேர்வு அண்டு இன்டர்வியூவில் நீங்கள் எடுக்கிற மார்க்கை பொறுத்து தான் உங்களுக்கான ஜாப் ஆனது இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்விலேருந்து எண்பத்தைந்து சதவீதமும் நேர்காணலில் பதினஞ்சு சதவீதமும் உங்களுக்கான மார்க்கானது எடுத்துக்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த எக்ஸாம்க்கான சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வேலைக்கான முக்கிய தேதிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். அடுத்து இந்த வேலைக்கான எக்ஸாம் டேட்டும் இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பத்து மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் உங்களுக்கு தேர்வானது நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான தகுதியும் விருப்பமும் உள்ளவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற லிங்கை லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மாவட்டத்துக்கான வெப்சைட்டுக்கு நீங்கள் போயிடுவீங்க. அதில் நோட்டிஃபிகேஷனும் இருக்கும். அப்புறம் அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் கொடுத்துருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு சென்னை மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன் எப்படி டவுன்லோட் செய்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். ஒன்ஸ் நீங்கள் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற லிங்கை கிளிக் பண்ண உடனே உங்கள் மாவட்டத்துக்கான அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போயிடுவீங்க. இது நான் இப்போது சென்னை மாவட்டத்துக்கான அஃபிஷியல் வெப்சைட்டில் இருக்கேன். இப்போது இந்த மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன் எப்படி டவுன்லோட் செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த வெப்சைட்லேயே டேஷ்போர்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்ளிகேஷன் ஸ்டார்ட் டேட் ஆனது ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துன்னு, அப்புறம் அப்ளிகேஷன் எண்டு டேட்டும் கொடுத்துருக்காங்க இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணி வரைக்கும் நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பித்துக்கொள்ளலாம். எக்ஸாம் டேட்டும் கீழே கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா இங்கே அப்ளைங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு அப்ளை செய்கிற பேஜுக்கு போயிடுவீங்க. அதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனை பார்த்துருங்க. நோட்டிஃபிகேஷன் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கொஞ்சம் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா அந்த நோட்டிஃபிகேஷனானது ரன்னிங்லேயே இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வடிவில் இந்த நோட்டிஃபிகேஷனானது கிடைச்சிரும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ நான் இந்த சென்னை மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணிட்டேன். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்க்கலாம். இப்போது மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளில் உள்ள உதவியாளர் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை விவரம்னு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக நூற்றி ஐம்பத்தி ஏழு வேக்கன்சி ஆனது இந்த சென்னை மாவட்டத்தில் கொடுத்துருக்காங்க. அது கீழேயே ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கம்யூனிட்டி வைஸ் எவ்வளோ வேக்கன்சி விட்டுருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பொது பிரிவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நூற்றி ஐம்பத்தி ஏழில் நாற்பத்தைந்து பணியிடமானது ஒதுக்கியிருக்காங்க. பிற்படுத்தப்பட்டோருக்கு நாற்பத்தி ரெண்டு வேக்கன்சியும், பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீம்க்கு பதினோரு வேக்கன்சியும், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அல்லது சீர்மரபினருக்கு வந்து முப்பத்தி ஒரு வேக்கன்சியும், ஆதி திராவிடருக்கு இருபத்தி ரெண்டு வேக்கன்சியும், ஆதி திராவிடர் அருந்ததியர் அவங்களுக்கு நாலு வேக்கன்சியும், பழங்குடியினருக்கு இரண்டு வேக்கன்சியும் கொடுத்துருக்காங்க. சில மாவட்டங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் மட்டும் இருக்கும், சில மாவட்டங்களுக்கு இரண்டு நோட்டிஃபிகேஷன் ஆனது விட்டிருப்பாங்க. இப்போ இந்த சென்னை மாவட்டத்துக்கெல்லாம் இரண்டு நோட்டிஃபிகேஷன் ஆனது விட்டிருக்காங்க. பாருங்க, அறிக்கை எண் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா அறிக்கை எண் இரண்டு ஸ்லாஷ் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படின்ட்டு இன்னொரு நோட்டிஃபிகேஷனும் கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் தவிர மற்ற மத்திய மற்றும் தொடக்க கூட்டுறவு சங்கங்களில் உள்ள உதவியாளர் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை விவரமும் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவு மொத்த விற்பனையாளர் பண்டகசாலை, அதில் உதவியாளருக்கான வேக்கன்சி இரண்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான சம்பள விவரங்களும் பக்கத்திலே கொடுத்துருக்காங்க பாருங்க. பதினோராயிரத்துலேருந்து தொடங்கி நாற்பத்தஞ்சாயிரத்தி நூறு வரைக்கும் கொடுத்துருக்காங்க.
பதினோராயிரத்தி நூறு வந்து அடிப்படை ஊதியம். இதில் அலவன்ஸ்லாம் சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு எயிட்டீன் தௌசண்ட் ஆனது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து நகர கூட்டுறவு வங்கியில் உதவியாளருக்கான வேக்கன்சி பார்த்தீங்க அப்படின்னா சென்னை மாவட்டத்துக்கு பதினாறு வேக்கன்சி ஆனது கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான சம்பள விவரங்களும் பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. அடுத்து நகர கூட்டுறவு கடன் சங்கம், இதில் பார்த்தீங்க அப்படின்னா உதவியாளருக்கு ஐந்து வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து பணியாளர் கூட்டுறவு கடன் சங்கம் உதவியாளருக்கு பதினாலு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக முப்பத்தேழு வேக்கன்சியானது கொடுத்துருக்காங்க. இதில் முப்பத்தேழில் கம்யூனிட்டி வைஸ் ஆனது பிரித்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். பொது பிரிவுக்கு பதினோரு வேக்கன்சியும், பிற்படுத்தப்பட்டோருக்கு பதினோரு வேக்கன்சியும், பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீமில் ஒரு வேக்கன்சியும், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினருக்கு எட்டு வேக்கன்சியும், ஆதி திராவிடருக்கு ஐந்து வேக்கன்சியும், ஆதி திராவிட அருந்ததியருக்கு ஒரு வேக்கன்சியும் கொடுத்துருக்காங்க. இந்த பணியிடங்களின் எண்ணிக்கை வந்து மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த வேக்கன்சியானது குறையவும் வாய்ப்பு இருக்குது, அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த வேக்கன்சியானது எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன சுழற்சி முறையில் தான் இடஒதுக்கீடானது கொடுத்துருக்காங்க. தகுதிகளில் வயது பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. நான் முன்னதாக சொன்ன மாதிரி B C, M B C, B C M, D C, S C, S T கேட்டகரியில் வரவங்களுக்கு வயது வரம்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே ஓசி கேட்டகரியில் வர்றவங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் உள்ளவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். அப்புறம் அனைத்து இனத்தையும் சார்ந்த ஆதரவற்ற விதவைகளுக்கு வயது வரம்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதர வகுப்பினை, அதாவது ஓசி சார்ந்த முன்னாள் இராணுவத்தினருக்கு வந்து ஐம்பது வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இதர வகுப்பினை ஓசி சார்ந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நாற்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் ஆனது கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த கல்வி தகுதியில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தால் நடத்தப்படும் கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களில் நடத்தப்படும் முழு நேர கூட்டுறவு பயிற்சி பயிலும் மாணவர்களுக்கு ஒரு விண்ணப்பிக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஆனது கொடுத்துருக்காங்க. அதாவது உங்கள் இன்ஸ்டிடியூஷனில் போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கி நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். ஒருவேளை நீங்கள் இந்த வேலையில் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் படிப்பு முடித்த கையோட இந்த வேலையானது உங்களுக்கு வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கம்ப்யூட்டர் பற்றின ஒரு பேசிக்கான நாலேஜ் ஆனது இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சிலபஸை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் சிலபஸோட லிங்கை பின் பண்ணி வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் இந்த சிலபஸ் ஆனது கிடைச்சிரும். மொத்தமாக ஆறு யூனிட் ஆனது கொடுத்துருக்காங்க. கூட்டுறவு மேலாண்மை, கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியியல், கூட்டுறவு கணக்கியல், எம்ஐஎஸ் மற்றும் கணினி பயன்பாடு அல்லது கணினி அடிப்படைகள், பொது அறிவு, தமிழ். மொத்தமாக ஆறு யூனிட் ஆனது கொடுத்துருக்காங்க. இந்த சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பத்தைந்து பக்கங்கள் கொண்டதாக இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி பேஜஸ் வந்து தமிழில் இருக்கும் உங்களுக்கான சிலபஸ்ஸு. அடுத்து லாஸ்ட்டு டுவெண்ட்டி பேஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதே சிலபஸ் வந்து இங்கிலீஷ் வெர்ஷனில் கொடுத்துருப்பாங்க.
டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வேலைவாய்ப்பு சம்மந்தமாக அப்லோட் செய்கிற.